தேவ நாமத்துக்கு எல்லா துதி கன மகிமை உண்டாவதாக. பரிசுத்த பிதாவாகிய தேவன் நம்மை பரிசுத்தப்படுத்தி காத்து வழி நடத்தும் போது அவருடைய சகல பரிசுத்தத்துக்குள்ளும் நாம் நிலை நிற்போமாக. நாம் நிலை நிற்பதற்கு அவருடைய அன்பும் சமாதானமும் கிருபையும் நம்மில் பெருக கடவது. தேவசேனை, பரமசேனை, சர்வசேனை என்ற ஒரு தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். கர்த்தர் தாமே நம்மை ஸ்திரப்படுத்தி வழிநடத்தி நாம் தேவனை அறிய வேண்டிய விதங்களிலே அறிந்து கொள்வதற்கு தேவன் கிருபை பாராட்டுவாராக. ஆமென். அடுத்தபடியாக நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது இன்னொரு ஒரு மூன்று விதமான கூட்டங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று சர்வ சேனை, சேனையின் கூட்டம், தேவ சேனையின் கூட்டம், தேவசேனையின் தூதர்கள், பரம சேனையின் திரள். இப்ப இந்த கூட்டங்களும் எங்கே வருகிறார்கள் என்றால் தேவ சமூகத்திலிருந்து கிளம்புகிறார்கள். தேவனுடைய ரீச்சபிள் ஏரியால, அதாவது தேவன் போக்கும் வரத்துமாய் இருக்கிற ஒரு காரியங்களுக்குள்ளே இவர்கள் இயங்குகிறார்கள், செயல்படுகிறார்கள். தேவனுடைய சமூகம் இந்த பூமிக்கு வருகிறது, தேவனே இறங்குகிறது. ஒரு காலத்துல தேவனே இறங்கினதாக வசனம் சொல்கிறது. ஆனால் இன்றைக்கு தேவனே இறங்கி வருகிறதல்ல. தேவனுடைய சமூகத்தையும் தேவனுடைய பிரசன்னத்தினாலே இந்த பல சிருஷ்டிப்பின் தன்மைகள் இயங்குகிறது, அவருடைய வார்த்தையினால் இயங்குகிறது. இப்போ இந்த சர்வ சேனை யார், தேவ சேனை யார், பரமசேனை யார்? சங்கீதம் 103வது அதிகாரம் 21வது வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராய் இருக்கிற அவருடைய சர்வ சேனைகளை அவரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தருக்கு பிரியமானதை செய்கின்றவர்கள். அடுத்தது இவங்க பணிவிடைக்காரர்கள். இவர்கள் என்ன பெயர் இவர்களுக்கு? சர்வ சேனை. இந்த சர்வ சேனைகளாகிய தூதர் கூட்டம், இவர்கள் தேவனை ஸ்தோத்திரிக்க கடவர்கள் என்று அறிக்கையிடப்படுகிறது. அதான் சத்தம். சூழ நிற்கிற கூட்டத்தார் என்ன வருகிற கட்டளைகள், கற்பனைகள், நியமனங்கள் எல்லாவற்றையும் இயங்குதல்கள் எல்லாம் இவர்கள் அறிக்கையிடுகிறார்கள்.
இவர்கள் வார்த்தைகளை வாங்கி அனுப்புகிறார்கள். கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராய் இருக்கிற அவருடைய சர்வ சேனைகளே அவரை ஸ்தோத்திரியுங்கள். அப்ப தேவனை ஸ்தோத்திரிக்க அவர்களுக்கு ஒரு இயங்குதல் கொடுக்கப்படுகிறது. ஸ்தோத்திரியுங்கள் என்று அவர்களுக்கு வார்த்தைகள் அருளப்படுகிறது. இவர்கள் எல்லா நேரங்களிலும் இதை செய்வதல்ல, இவர்கள் பணிவிடைகளையும் செய்கிறார்கள். என்னென்ன தேவைகளோ, எல்லா இயங்குதல்களுக்கும் என்னென்ன தேவைகளோ அந்த பணிவிடைகளை அவர்கள் செய்கிறார்கள். எபிரேயர் 1வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த பணிவிடை தூதர்கள் நியமிக்கப்பட்டு அனுப்பப்படுகிறவர்கள் இவங்க என்ன வேலை செய்கிறார்கள்னா, ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு சில சூழ்நிலைகளை தேவன் உண்டு பண்ணுகிறார். ஏனென்றால் இப்போ ஒருத்தருக்கு ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் அவர் நபர் மீது தேவன் கிருபையை அனுப்புகிறார். ஏன்னால் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களாலே உண்டானதல்ல, இது தேவனுடைய. அப்படி ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு ஊழியம் செய்யும்படி, உதவி செய்யும்படி அந்த சூழ்நிலைகளை உண்டு பண்ணி அந்த சூழ்நிலைகளுக்குள்ளே அவர்கள் அந்த அனுபவத்திற்குள்ளே பிரவேசிப்பதற்கு ஒரு ஊக்குவிக்கின்ற செயல்பாடுகளை செய்கிறவர்கள் பணிவிடை தூதர். அவர்களுக்குள்ளாக கன்விக்ஷன் கொடுத்து, அவர்களுக்கு உணர்வுகளை கொடுத்து, அந்த விசுவாசம் அவர்களுக்குள்ளாக துவக்கப்படுகிற விசுவாசத்தை துவக்குகிறவர் இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த துவக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவினால் துவக்கப்பட்ட விசுவாசத்தை எக்ஸிக்யூட் பண்றார் பரிசுத்த ஆவியானவர். எங்க? உள்ளுக்குள்ள, இருதயத்துக்குள்ள. அது ஆவிக்குள்ளாகவும் ஆத்துமாவிலே இயேசு கிறிஸ்து ஆரம்பித்ததான விசுவாசம் ஆவிக்குள்ளாகவும் சரீரத்துக்குள்ளாகவும் வெளிப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் அங்கு கிரியை செய்கிறார். அப்படித்தான் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் இந்த பணிவிடை தூதர்களை கொண்டு தேவன் இயங்க வைத்து வைத்து நம்மை ரட்சிக்கிறார். அப்படி என்றால் தேவன் ஒரு மனிதனை ரட்சிப்பதற்கு, அவன் சுயமாய் தீர்மானத்தை ஏறெடுப்பதற்கு, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுவதற்கு அவரே எல்லா காரியங்களையும் செய்து அந்த சூழ்நிலைகளிலே நம்ம ஜெயம் எடுக்க வைத்து இதை ஈவாக ஒரு கிஃப்டா நம்மை கொண்டு வந்து விடுகிறார். அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டதின் பின்பதாக, ரட்சிக்கப்பட்டதற்கு பின்பதாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வசனத்தின்படி வாசித்து நடப்பதற்கு ஆவியானவர் உதவி செய்கிறார். உதவி செய்யும் பொழுது நாம் ஜெபிக்கின்றவர்களாக மாறுகிறோம். அப்படி ஜெபிக்கின்றவர்களாக மாறும் பொழுது இந்த தூதர்கள் சகல அசிஸ்டன்ஸ் வேலையும் நம்முடைய வாயின் வார்த்தைகளினாலே, நம்முடைய கட்டளைகளினாலே, நம்முடைய விருப்பத்தை நாம் வெளிப்படுத்துவதினாலே அறிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள். அதுதான் பணிவிடை செய்கிறது. இந்த பணிவிடை செய்கிறவர்கள் அவருடைய சர்வ சேனைகள். ஏனென்றால் அவர்களும் ஸ்தோத்தரிக்க வேண்டியவர்கள், தேவனை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்த வேண்டியவர்கள். இவர்கள் கர்த்தருக்கு பிரியமானதை செய்ய வேண்டும். கர்த்தருக்கு விரோதமாய் உங்களையோ என்னையோ அவர்கள் ஆட்கொள்ளவும் கூடாது, அவர்கள் கையாளவும் கூடாது. ஆகினாலே அவர்கள் இயற்கையிலே நமக்கு மாத்திரமல்ல, சர்வ சிருஷ்டிகளுக்கும் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். எல்லா சிருஷ்டிப்புகளுக்கும் இவர்கள் பணிவிடை செய்வார்கள். அது தேவனுடைய கட்டளையின்படி, நியமனத்தின்படி அவர்கள் செயல்படுவார்கள். அவருடைய இயங்குதல்கள் காணப்படுகிறது. ஆதியாகமம் 2வது அதிகாரம் முதல் வசனத்திலே பார்க்கலாம். இவ்விதமாக வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. அப்ப இந்த இடத்தில் சொல்லப்படுகிறதான சர்வசேனை, அந்த முதலில நான் பார்த்தது சங்கீதத்தில் சொல்லப்பட்டது பணிவிடைக்காரராகிய சர்வசேனைகள். ஏன்னா இந்த இடத்துல சொல்லப்படுகிறது வானம் பூமி உண்டாக்கப்பட்டு அவைகளின் சர்வசேனை சொல்லப்படுகிறது. அப்போ வானமும் பூமியையோ சம்பந்தப்பட்ட சர்வசேனை சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு இன்னொரு உதாரணம் உபாகமம் 4:19 சொல்லப்படுகிறது. அப்போ இந்த வானம் பூமி இந்த சர்வ சேனை என்பது யார்? இதுக்கு எபிரேய வார்த்தை என்ன பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது என்றால் சபா. சபா. அப்போ இந்த வார்த்தை வேறு, இந்த சர்வசேனை வேறு, சங்கீதத்திலே பணிவிடைக்காரராகிய சர்வசேனைகளை என்பது வேறு. ஏனென்றால் இவருடைய இயங்குதல்களை வைத்து நாம் புரிந்து கொள்கிறோம். இப்ப இங்கு காணப்படுகிறதான இயங்குதல் எப்படி என்றால் வானமும் பூமியும் அவைகளின் சர்வசேனையும். அப்போ வானமும் பூமியும் சம்பந்தப்பட்ட சர்வசேனை. அது உபாகமத்துல நாம் பார்க்கும் பொழுது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் சர்வசேனைகள்னு சொல்லப்படும். வானங்களும் வானாதி வானங்களும் அவைகளின் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களும் அவைகளின் சர்வசேனைகளும். அப்படி வரும்பொழுது இவைகள் எல்லாம் சர்வ சேனையின் கூட்டமாக இருக்கிறது. எவைகள்? சூரியன் சந்திரனும். இந்த இடத்துல நான் பார்க்க முடியும், இந்த சூரியன் நாணம் கொள்ளுகிறது என்று பார்க்கிறோம். அப்படி என்றால் என்ன? சூரியன் ஒரு என்ன ஆப்ஜெக்ட் அது? அதுக்கு என்ன ஒரு நாணம் வரும்? வெட்கம் எப்படி வரும்? ஸோ இதில் என்ன, ஏன்னா சூரியன் மறைந்து இருக்கிறது, இது ஓடுகிறது. சங்கீத 19வது அதிகாரத்தில் அவைகள் சூரியனை பற்றியெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது.
அப்ப சூரியனுக்கு என்ன ஒரு பர்சனாலிட்டி இருக்கா? சூரியன் என்பது ஒரு அக்கினி பந்தமாக காணப்படுகிறது. அப்படிதான் எல்லா விஞ்ஞானிகளும் சொல்லுகிறார். அப்ப அதற்கு உணர்வுகளோ அதற்கு ஒரு தன்மைகளோ இருக்கிறதா? சந்திரனுக்கு அப்படி இருக்கிறதா? நட்சத்திரங்களுக்கு அவ்வாறு இருக்கிறதா? நட்சத்திரங்களுக்கு நட்சத்திரம் வேறுபட்டு இருக்கிறது, சந்திரனுக்கு சந்திரன் வேறுபட்டு இருக்கிறது. அநேக கிரகங்கள் இருக்கிறது, அநேக சூரியன்கள் இருக்கிறது. அப்போ இந்த சூரியன்கள் சந்திரன்கள் நிறைய மூன்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. நிறைய சூரியன்கள் இருக்கிற யூனிவர்ஸ் ஸ்பேஸ்ல வந்து நிறைய சூரியன் இருக்கிறதாக நாசா ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அப்போ இந்த சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக காணப்படுகின்ற இவைகள், இது எந்த சூரியனை தேவன் சொல்லுகிறார்? வானங்களும் வானாதி வானங்களின் சர்வசேனையும். ஸோ அவைகளின் சர்வசேனைகள் ஒரு பெரும் கூட்டம் இருக்கிறது. இவைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணாதிசயங்களை உடையதாக காணப்படும். இப்போ தேவனை அறிகிற அறிவு நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நமக்கு ஒரு பிளானட்டை படிக்கிறதுக்கே நமக்கு எவ்வளோ கஷ்டம் தெரிந்து கொள்கிறது. இவைகளை எல்லாம் நம்மாலே தெரிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு தேவ ஞானம் ஒரு விஸ்தீரணமாய் காணப்படுகிறது. அதாவது பரந்து விரிந்து காணப்படுகிறபடினாலே இவைகளை இது இவைகள் இவைகள் என்று ஒரு சிறு காரியத்தை வைத்து நாம் புரிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு தேவன் ரகசியங்களை அவருடைய சிருஷ்டிப்பின் மேன்மைகளை வைத்திருக்கிறார். ஆகையினால் தான் சொன்னேன், தேவன் ஏன் மனிதனாக வந்து தான் ஒரு நியமனங்களை நிறைவேற்ற முடியுமா? பாருங்க, சங்கீதம் 33 6வது வசனத்திலே பார்க்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. இதுல எழுதி இருக்கிற சில வார்த்தைகளை நம்ம ரொம்ப நுணுக்கமா ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்கள் சிருஷ்டிக்கப்பட்டது, அவைகள் அவருடைய கிரியைகளை அறிவிக்கிறது. சங்கீதம் 1:19 தான் பார்க்கிறோம். வானங்கள் வந்து அவருடைய கிரியைகளை அறிவிக்கிறது. அது அவர் வார்த்தையினால் அவைகளை உண்டு பண்ணியிருக்கிறார். அந்த 119ஆம் சங்கீதத்துல பார்க்கிறோம், வானங்களில் அவருடைய வார்த்தைகளை வைத்து வைத்திருக்கிறார். இப்போ வாயின் சுவாசத்தினால் அவர் எதை சிருஷ்டிக்கிறார்னா சர்வசேனையை சிருஷ்டிக்கிறார். எந்த சர்வசேனையை? வானங்களில் உள்ள அவைகளின் சர்வசேனையை சிருஷ்டிக்கிறார். அப்போ அதுக்கு என்ன பயன்படுத்துறாருன்னா வார்த்தையை பயன்படுத்தல, இந்த இடத்துல சுவாச காற்றை பயன்படுத்துறார். இந்த சுவாச காற்று இது ஜீவனை கொடுக்கக்கூடியது. இந்த ஜீவன் எங்கிருந்து வருகிறதுனா வாயிலிருந்து வருகிற சுவாசம் போன்ற. மனுஷனை சிருஷ்டித்த பொழுது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். மனுஷனை சிருஷ்டித்த பொழுது 2ஆம் அதிகாரத்துல அதோட விளக்கம் இருக்கு. அந்த விளக்கத்துல வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இவர் நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதினார். நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதினார். அப்போ இந்த இடத்தில் வாயின் சுவாசத்தினால் சர்வசேனை உண்டாக்கப்பட்டது. அந்த இடத்துல அவருடைய தொனியிலிருந்து அந்த சுவாசம் வந்தது, ஜீவ சுவாசம். ஆனா அது செலுத்துகிற இடம் நாசி, மனுஷனுடைய நாசி. இவர் எங்க செலுத்துகிறார்? ஜென்ரலா அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. அப்ப அந்த இடத்துல ஒரு ஜீவன் கிரியை செய்கிறது. சர்வ சேனைகளுக்குள்ளாக ஒரு ஜீவன் இருக்கிறது. இது நல்லா புரிந்து கொள்ளணும். எந்த சர்வ சேனைகளுக்குள்ளாக சர்வ சேனைகள்னு வந்த இடம்லாம் பார்த்தா அது ஜீவன் உள்ளது. ஏனென்றால் ஃபர்ஸ்ட் நம்ம சங்கீதம் 103 பார்க்கிறோம், கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிற சர்வசேனை, பணிவிடை செய்கிற சர்வசேனை. அப்போ எல்லாம் அவங்களுக்கு வந்து நல்ல புத்தி இருக்கு. அவங்க வந்து தேவனுடைய சித்தத்தை மாத்திரம்தான் செயல்படுத்துவாங்க. இவங்க இந்த சர்வசேனை கூட்டம், வானங்களும் வானாதி வானங்களும் அவைகளின் சர்வசேனைகளும், இதுவும் ஜீவனுடையது. ஆனால் இவைகள் ஒளி கொடுத்து கொண்டு இருக்கிறது. இவைகள் அநேக காரியங்களை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றன. அவைகளை மனிதன் இப்பொழுது கண்டுபிடித்து கொண்டிருக்கிறான். வேதத்திலேயும் சில இடங்களிலே அந்த காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சரி, எரேமியா 34வது அதிகாரம் 1ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், நேபுகாத்நேச்சாரும் அவனுடைய சர்வசேனையும் போட்டு. அப்ப இது எந்த சர்வசேனை? பூமியிலே காணப்படுகின்றதான ஒரு சர்வசேனை. இது ஆர்டினரி சாதாரணமான அர்த்தங்களிலே ஒரு போர் வீரருக்கு, ஒரு சேனைக்குரிய, ஒரு யுத்தத்துக்குரிய ஒரு சேனையை குறித்து சொல்லுது. இப்போ இந்த சேனைகளுக்கு எல்லாம் தலைவர் தான் சேனைகளின் கர்த்தர் என்ற யாவே நாமம். அப்போ யார் இந்த யாவே நாமமுடைய சேனைகளின் கர்த்தர் என்ற நாமமுடையவர்? இயேசு கிறிஸ்து. அவர் யுத்தத்தில் வல்லவர், அவர் பராக்கிரமசாலி. சங்கீதம் 24 பார்க்கிறோம். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ளவராமே. அப்போ இந்த சேனைகளின் கர்த்தர் என்ற நாமத்தோடு சம்பந்தப்பட்டது இந்த சர்வ சேனை. அப்போ தேவசேனை பரமசேனை என்பதெல்லாம் ஏதோடு சம்பந்தப்பட்டது? யார் இவர்கள்? எங்கே இருக்கிறார்கள்?
இந்த பணிவிடை தூதர்கள் என்று வெறுமையாகவே சொல்லப்பட்டதான அந்த பணிவிடை தூதர்களும் காணப்படுகிறார். இவர்களுக்கும் சர்வசேனை என்று பெயர் எடுக்கிறார். தேவசேனை என்பவர்கள் 1 நாளாகமம் 12:22 அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவசேனையை போல மகா சேனை. இது வந்து மனுஷர்கள் மகா சேனையாய் திரள்றாங்க. இவங்க யாரை போல செயல்படுறாங்க அப்படின்னா தேவசேனையை போல. அப்போ தேவசேனை சிருஷ்டிப்புகளின் மத்தியிலே யூனிவர்ஸ்ல எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறவர்கள் தேவசேனை. இவங்க வந்து கவுண்ட்லெஸ், இலக்கம் கொடுக்கப்படாத ஒரு சேனை கூட்டம் தான் தேவசேனை. இவர்கள் பரவி இருக்கிறவர்கள், எங்கும் காணப்படுகின்றவர்கள், ஆங்காங்கு அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் யூனிவர்ஸ் நட்சத்திரங்கள் காணப்படுகிறதோ, சூரிய சந்திரன் காணப்படுகிறதோ, இவர்கள் சர்வ சேனையோடு கூட இணைந்து செயல்படுகின்றவர்களாக காணப்படுகிறார்கள். பரம சேனை என்று சொல்லப்படுவது பிதாவுக்குரிய ஒரு பெரிய சேனையாக இருக்கிறது. இந்த சேனை ஒரு விசேஷித்த வேலையை செய்கிறவர்கள். இவர்கள் யாரோடு தான் செயல்படுகிறார்கள் என்றால், பிரதானமான தூதர்கள் எங்கெல்லாம் அனுப்பப்படுகிறார்களோ அவர்களுக்கு பின்பதாக இவர்கள் பரமசேனை சிலர் ஒவ்வொரு குரூப்பாக போறாங்க. பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் 1 ராஜாக்கள் 28:19 கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறதையும் பரமசேனையெல்லாம் அவரிடம் அவரது வலது பக்கத்திலும் அவர் இடது பக்கத்திலும் நிற்கிறதை கண்டேன். இது பிதாவினோடு சம்பந்தப்பட்ட இந்த பரமசேனை, அவருடைய வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் காணப்படுகின்றதான சேனை. எங்கு வருகிறார்கள் அவர்கள் என்றால், லூக்கா 2:13 பார்க்கிறோம். அந்த க்ஷணமே பரமசேனையின் திரள் அந்த தூதனுடனே தோன்றி. ஸோ ஒரு தூதன் வந்து செய்தியை சொல்றாரு மேய்ப்பர்களுக்கு. சொல்லும் பொழுது அந்த தூதனோடு பரமசேனை வராங்க. பிதாவாகிய தேவன் அனுப்புறாரு. என்னத்துக்கு? அந்த திரள் பரமசேனை வந்து தூதனோடு நின்று உன்னதத்தில் உள்ள தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர்கள் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி அவர் தேவனை துதிக்கிறார். அப்போ இந்த பரமசேனையின் திரள் ஒரு விசேஷித்தமான ஒரு செயலை செய்து இயங்குவதற்கு பரம பிதாவினாலே அனுப்பப்படுகிறார்கள். இவர்கள் தனியாக சென்று எந்த இடத்திலையும் வரவில்லை. இவர்களுடைய அசோசியேஷன் எல்லாமே இந்த பிரதான தூதர்களோடு தேவனிடத்திலிருந்து பிறப்பிக்கப்படுகிறதான கட்டளைகளை சொல்லுவதற்கு மெசஞ்சர்ஸ் மோஸ்ட்லி வந்து கேப்ரியல் வரார். கேப்ரியலோட கூட கர்த்தருடைய தூதன் வராருன்னு என்று சொல்ல சணல் நூல் தரித்தவர் வருகிறார். மீகாவேல் தனித்து வருகிறார், அவர் தனித்து செயல்படுகிறார், சென்று விடுகிறார்.
அப்படி என்றால் இந்த சேனை திரள்களின் கூட்டத்திலே இந்த கேருபோடு யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ, எந்தெந்த கூட்டத்திலே இருக்கிறவர்களிலே யாரெல்லாம் இந்த தீமைக்கு பலியானார்களோ, அவர்கள் தேவனுடைய ஆலயத்திலே போய் பலி செலுத்த கூடாமல், பலி செலுத்தாமல், தேவனிடத்திலே தங்களை பரிசுத்தப்படுத்தி கொள்ளாமல் இருந்தவர்கள் கேருபோடு தள்ளப்படுகிறார்கள். கேருபோடு அவர்கள் தங்களுடைய உறவை வைத்துக் கொள்ளுகிறார்கள். ஏனென்றால் தேவன் அவர்களை கைவிடுகிறதாக வசனங்கள் சொல்கிறது. அதை குறித்து நாம் இன்னொரு நாள் பார்ப்போம். தேவனாகிய கர்த்தருடைய தீர்மானத்தின்படி வாழ கற்றுக்கொள்ளுவோம். வசனங்களை படித்து அதற்குள்ளாக பிரவேசிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.